ஹே காய்ஸ், அனைவருக்கும் இனிய தை திருநாள் நல்வாழ்த்துக்கள். நாளைக்கு தை பிறக்க போகுது. தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பிறக்கக்கூடிய இந்த தை மாதம் எல்லாருக்குமே சிறப்பாக அமைகிறதுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இன்றைக்கி நைட்டே நான் வந்து பொங்கல் கோலம் எல்லாம் போட்டிருந்தேன். ஸோ நான் வந்து கோலம் போட்டு முடிக்கிற வரைக்கும் என் கூடவே சசிக்குட்டி உட்காந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு நான் ஃபுல்லாக கோலம் போட்டு முடிக்கிற வரைக்கும் எனக்கு கம்பெனி கொடுத்துருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஒரு 12 o'clock மேலே தான் நாங்கள் தூங்கவே போயிருந்தோம். காலையில் ஒரு 6:30 போல் தான் எழுந்திருந்தேன். அதுக்கப்புறமா எழுந்து குளித்து ரெடியாகிட்டு சாமிக்கு பூவெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறமா தான் நான் வந்து பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். 7:45லேருந்து 8:45க்குள்ளே பொங்கல் வைக்கணும் அப்படின்னு நினச்சிருந்தேன். ஸோ அதே மாதிரி 7:50க்கெலாம் நான் வந்து பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ பொங்கல் வச்சு முடித்ததுக்கப்புறமா தான் நான் விளக்கேற்றிருந்தேன். 8 மணிக்கு மேலே தான் சஷ்வி குட்டியும் தமிழும் தூங்கி எழுந்திருந்தாங்க. அதுக்கப்புறமா தான் அவங்க குளித்து ரெடியாகி வந்திருந்தாங்க. ஸோ அவங்க ரெடியாகி வரதுக்குள்ளவே நான் எல்லா வேலையும் முடிச்சிடணும்னு நினச்சேன். ஸோ அதே மாதிரி பொங்கல் வச்சு பூஜை வேலை எல்லாத்தையுமே கம்ப்ளீட்டாக முடிச்சிருந்தேன். ஸோ அவங்க ரெடியாகி வந்ததுக்கப்புறமா 3 பேரும் சேர்ந்து சாமி கும்பிட்டுருந்தோம். எங்களுடைய பொங்கல் அன்னைக்கு நாங்கள் எப்படி சாமி கும்பிடுவோன்னா, காலையில் நல்ல நேரம் பார்த்து பொங்கல் வச்சு முடிச்சிருவோம். அதுக்கப்புறம் இலை போட்டு படையல் வைக்கிறதுக்கு என்ன பண்ணுவோன்னா, வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், தேங்காய் உடைச்சி பச்சரிசி, கரும்பு, நம்ம ரெடி பண்ண பொங்கலையும் இலையில வச்சுட்டு அதுக்கப்புறம் 5 வகை காய்கறி, அப்படி இல்லைன்னா 7, 11 வகை, இந்த மாதிரி நம்மளால் எவ்வளோ முடியுமோ அத்தனை வகை காய்கறிகளையும் இலையில வச்சு படைச்சி சாமி கும்பிட்டுட்டு இலையில வச்சுருந்த காய்கறி அரிசியை வச்சு அன்னைக்கான சாப்பாடு செஞ்சு சாப்பிடுவோம். ஸோ இப்படி தான் நாங்கள் வந்து பொங்கல் அன்னைக்கு சாமி கும்பிடுவோம். ஸோ அதே மாதிரி தான் காலையில் பொங்கல் வச்சு காய்கறி, கரும்பு, தேங்காய் எல்லாம் உடைச்சி நல்லபடியாக சாமி கும்பிட்டு முடிச்சிருந்தோம். வீட்டில் சாமி கும்பிட்டு முடித்த உடனே ஒரு 9:20க்கெலாம் வீட்டில் இருந்து கிளம்பி கோவிலுக்கு தான் போயிட்டுருக்கேன். எந்த கோவிலுக்குன்னா சிறுவாபுரி முருகன் கோவிலுக்கு தான். இது வந்து எனக்கு 5வது வாரம். வழக்கமாக நாங்கள் விடியற் காலையிலே போயிடுவோம். பட் இன்றைக்கி வந்து அம்மாவுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை. ஸோ விடியற் காலையில் பனி அதிகமாக இருக்கும் அப்படின்றதுனால கொஞ்சம் லேட்டாகவே போகலாம், வெயில் வந்ததுக்கப்புறம் போகலான்னு அம்மா சொல்லியிருந்தாங்க. ஸோ அது அந்த டைம்குள்ளே நம்ம வீட்லேயும் பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டு முடிச்சிடலாம் அப்படின்றதுனால வீட்டில் சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு 5வது வாரம் சிறுவாபுரி முருகன் கோவிலுக்கு வந்திருக்கோம். இங்கே வந்துட்டு முருகருடைய தரிசனம் ரொம்ப சிறப்பாக கிடச்சிருந்துச்சு. ஸோ அவரை கும்பிட்டு முடிச்சு அப்படியே வந்து ஸ்ட்ரெயிட்டாக பெரியபாளையம் வந்து போயிட்டோம். அங்கேயும் அம்மனுடைய தரிசனம் நல்லபடியாக கிடச்சிருந்துச்சு. ஸோ அங்கேயும் நல்லபடியாக சாமியை கும்பிட்டுட்டு மத்தியானம் அன்னதானம் அந்த கோவிலே சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா தான் நாங்கள் வந்து வீட்டுக்கு கிளம்பி வந்திருந்தோம். ஸோ எங்களுடைய பொங்கல் பண்டிகை இந்த மாதிரி தாங்க இருந்துச்சு. ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.